தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தின் சுயநலத்திற்காக மோடியிடம் வெள்ளை கொடி ஏந்தி சென்று விட்டார் என்று முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாரோ அதை நம் நாட்டினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு அறிவிக்கின்றார். எந்த கோரிக்கை வைத்தாலும் அதை ஏற்க தயாராக இருக்கிறார். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து திரு மோடி அவர்கள் சரணடைவதை தவிர வேறு வழியில்லை என்று அவர் கருதுகின்றார்.